Welcome to Tamil Theni. இன்னைக்கு நம்ம மெக்காவில் இருக்கக்கூடிய காபாவுக்கு அருகே அமைந்துள்ள ஜம்ஜம் அந்த கிணறை பற்றி தான் பார்க்க போகிறோம். அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கிணறு வந்து உருவாயிருச்சு. பெரும்பாலான muslims இந்த தண்ணியை குடிக்காம இருக்க மாட்டாங்க. மெக்காவிற்கு புனித பயணம் மேற்கொள்வதற்காக உலகில் இருக்கிற பல தேசங்கள்ல இருந்தும் ஒரு muslims இந்த புனித கிணற்று நீரை குறைஞ்சபட்சம் இருபது லிட்டராவது தங்களுடைய நாட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அப்போ ஒரு முறை வந்து ஐரோப்பிய மருத்துவர்கள் வந்து சுகாதாரத்திற்காக இந்த கிணற்றை வந்து சுத்தப்படுத்தணும்னு சொல்லி சவுதி அரசுக்கு வந்து ஆலோசனை கூறியிருக்காங்க. இதை ஏற்றுக்கொண்ட சவுதி அரசு எட்டு அது அதிநவீன ராட்சத பம்பு செட்டுகளை கொண்டு தொடர்ந்து இரவும் பகலுமாக பதினஞ்சு நாட்கள் வரைக்கும் இந்த நீரை வந்து இறைச்சிருக்காங்க. ஆனால் நீருடைய அளவு கொஞ்சம் கூட குறையல. மாறா நீருடைய மட்டம் ஒரு அங்கலம் ஒசந்து இருந்திருக்கு. ஒரு வினாடிக்கு எட்டாயிரம் லிட்டர் என்ற அளவில் தினமும் அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்று புள்ளி ரெண்டு மில்லியன் லிட்டர் தண்ணீரை தொடர்ச்சியாக இந்த ராட்சத மோட்டார்கள் மூலம் இந்த கிணற்று தண்ணீர் உறிஞ்சப்படுகிறது. நல்ல நீர்வளம் உள்ள ஒரு பெரிய கிணற்றில் உள்ள நீரை ஒரு வருடம் எடுக்கும் அளவு நீரை ஒரே நாளில் ஜம்ஜம் கிணற்றிலிருந்து எடுக்கப்படுவது மிகப்பெரிய அதிசயம். அதை விட அதிசயம், மில்லியன் கணக்கில் நீரை தினமும் எடுத்தும் அப்போதும் என்னுடைய அளவு வந்து கொஞ்சம் கூட குறையல. என்னுடைய சுவையும் பார்த்தீங்கன்னா மாறவே மாறாது. ஹஜ் காலத்துல ரமலான் மாதத்துல உலகம் முழுவதிலும் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து அங்க வந்து குழுமுகிறார்கள். அனைவருக்கும் இந்த கிணற்றுடைய நீர் தான் விநியோகிக்கப்படுகிறது குடிநீரா. குறைந்த அளவே ஆழமுள்ள அந்த கிணறு பாலைவனத்துல அமைஞ்சிருக்கிறது தாங்க என்னுடைய மெயின் அம்சம். அருகில பாத்தீங்கன்னா ஏரிகளோ கண்மாய்களோ குளம் குட்டைகளோ இல்லாத அந்த கிணற்றுல லட்சோபல லட்சம் மக்களுக்கு தண்ணீர் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்றது ஆச்சரியப்பட வைக்கிறது. பெரும்பாலான நீர் ஊற்றுகள் சில வருடங்களிலே இல்ல பல வருடங்களிலே செயலிழந்து போயிடும். ஆனா இந்த ஊற்று பல ஆயிரம் ஆண்டுகளாக வற்றாமல் இருப்பதாங்க ஒரு மிகப்பெரிய அற்புதம். ஜம்ஜம் கிணறு அருகே எந்த தாவரமும் வளராது. எந்த ஒரு நீர்நிலையா இருந்தாலும் பாசி படிந்து போறது, கிருமிகள் உற்பத்தி ஆகுது இயற்கை தான். இதனால குளோரின் போன்ற மருந்துகள் நீர்நிலைகள் வந்து கலக்கணும். ஆனா ஜம்ஜம் தண்ணீர்ல அது உற்பத்தியான காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த மருந்து மூலமும் அது பாதுகாக்கப்படாமல் தன்னைத்தானே பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. மருந்துகளால் பாதுகாக்கப்படாத தண்ணீர் குடிப்பதற்கு ஏற்றதாக இருக்காது என்பது அறிவியலின் முடிவாகும். ஆனால் இந்த தண்ணீர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு ஐரோப்பிய சோதனை சாலையில் சோதித்து பார்க்கப்பட்ட போது இது குடிப்பதற்கு மிகவும் ஏற்ற தண்ணீர் என்று நிரூபிக்கப்பட்டது. பூமியில் உள்ள நீரில் மிகச்சிறந்த ஜம்ஜம் நீர், மிகச்சிறந்தது ஜம்ஜம் நீர் என்று நபிகள் நாயகம் வந்து கூறியிருக்காங்க. பொதுவாக மற்ற நீரிலிருந்து ஜம்ஜம் தண்ணீர் வேறுபட்டுள்ளது சோதனையில தெரிய வந்திருக்கு. கால்சியம், மெக்னீசியம் எனும் உப்பு மற்றவை தண்ணீரை விட ஜம்ஜம் தண்ணீரில் அதிகமாகவே இருக்குது. இந்த உப்புக்கள் புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடியவை என இந்த தண்ணீரை பருகியவர் வந்து சொல்றாங்க. மேலும் இந்த தண்ணீர்ல வந்து குளோரைடு உள்ளதாம். இது வந்து கிருமிகளை அழிக்க வல்லது அப்படின்னு சொல்றாங்க. உலகம் முழுவதும் ஏராளமான ஆச்சரியங்களும் அற்புதங்களும் நிகழ்ந்து வந்தாலும் தினசரி லட்சக்கணக்கான மக்களுக்கு அந்த தண்ணீர் குடிநீராக பயன்படுவதும், அதுவும் பாலைவனத்தில் இந்த அதிசயம் பல்லாயிரம் ஆண்டுகளாக நடந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.